Tiruppur இந்தியாவுக்கே வாழ்வளித்துக் கொண்டிருக்கிறது. பிஜேபியுடைய நிர்பந்தத்துக்கு அச்சப்பட்டு அப்படிப்பட்ட அறிக்கைகள்லாம் விடுவதன் மூலமாக உங்களுடைய தொழிலை நீங்கள் பாதுகாக்க முடியாது. அந்த பொருட்களுக்கு கிராக்கி இருக்கிறது, எங்கே புதிதாக ஏற்றுமதிக்கான ஒப்பந்தத்தை செய்யலாம் என்பதை மாற்று வழிகளை, மாற்று நாடுகளை அவர்கள் கண்டறிய வேண்டும்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் இந்தியாவுக்கே வாழ்வளித்துக் கொண்டிருக்கிறது. வந்தாரை வாழ வைப்பது ஏதோ தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலிருந்தும் இங்கே ஏராளமான உழைப்பாளி மக்கள் நம்பிக்கையோடு வந்து கிடைக்கிற வேலையை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு மிகப்பெரிய பாதிப்பு, இனிமேல் ஆறு நாட்களும் இங்கே வேலை தருவார்களா என்கிற மிகப்பெரிய கேள்வி என்பது இருக்கிறது. உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு ஆள் இல்லை என்று சொன்னால் எதற்காக தொழிலாளியை வைத்து உற்பத்தி செய்ய போகிறார்கள்? ஆறு நாள் வேலை என்பதற்கு பதிலாக மூணு நாள் ஆனால் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. அல்லது பல ஏற்கனவே தோழர் மூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல பல சிறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டால் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. அப்படி ஒரு நிலைமை வந்தால் தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. சிறு தொழில் அதிபர்கள் தங்களுடைய தொழிலை விட்டு வேறு வாழ்க்கைக்கு வேறு வழிகளை தேட வேண்டிய ஒரு நிலைமை என்பது ஏற்படும். இது திருப்பூர் மட்டுமல்ல, திருப்பத்தூர் திருப்பூர்லே ரொம்ப பெரிய ஆளுங்க. ஆனா திருப்பூர் கடல் கிடையாது, விமான நிலையம் கிடையாது, கப்பல் கிடையாது, விமானம் கிடையாது. ஆனால் நம்பர் ஒன் ஏற்றுமதி மையமாக திருப்பூர் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது இங்கே இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள், தொழிலதிபர்களுடைய கடுமையான கூட்டு உழைப்பு. ஏன்னா ஏற்றுமதி பண்ணணும்னா அதுக்கு கப்பல் வேணும். இப்ப தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து மீன் கடல் உணவுகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதுதான் அங்கு பிரதானமான ஏற்றுமதியாக இருக்கிறது. நாகப்பட்டினத்திலிருந்து கடல் உணவுகள் அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அங்கே கடல் இருக்கிறது. சென்னையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இப்ப அந்த கடல் இதாவது வந்து சரி தேங்கி போச்சுனாலும் ஆறு மாசம் ஒரு வருஷம் ஏதோ வச்சிருந்து விற்கலாம். கடல் உணவை என்ன பண்றது? உரிய காலத்தில் அது கொண்டு போய் சேர்க்கப்படவில்லை என்றால் திரும்ப கடல்ல கொட்டுவதை தவிர வேற ஒன்றும் வழியே கிடையாது. அதே மாதிரி தோல் தொழிலாளர்கள், தோல் தொழில் தொழில்கள் திருப்பத்தூர், ஆம்பூர், ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற பகுதியிலே தான் செருப்பு செருப்பு தயார் செய்கிற, ஷூ தயார் செய்கிற தோல் தொழிற்சாலைகள் என்பது இன்றைக்கும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அதிலே தான் அங்கே வேலை செய்கிறார்கள். அதுதான் பிரதானமான தொழில். அதுக்கு அடுத்து தான் பீடி மற்றதெல்லாம். அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அதை போலவே ஆட்டோமொபைல்ஸ் உதிரி பாகங்கள், ஒசூர் போன்ற இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒசூர் சென்றிருந்தேன். அங்க இருக்கிற சிறு தொழில் முதலாளிகள் எல்லாம் என்னை வந்து பார்த்தார்கள். அங்க அதிகமாக ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் ஏற்றுமதி என்பது அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று சொல்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டில் அதே மாதிரி முந்திரி, புதுக்கோட்டை, அரியலூர் போன்ற மாவட்டங்களில் முந்திரி என்பது ஏற்றுமதி செய்யப்படுவது என்பது முக்கியமான ஒரு தொழில். மிக சுவையாக இருக்கும். நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்று நம்முடைய கந்தர்வக்கோட்டை தொகுதி வழியாக செல்லுகிற போது சாலை ஓரங்கள் முழுவதும் பல ஆயிரம் பல நூற்றுக்கணக்கான பெண்கள் கண்ணுக்கு முன்னால் முந்திரியை வறுத்து விற்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்க முடியும். மிக சுவையான முந்திரி, அந்த மண்ணுடைய வளத்திற்கு மிக சுவையான முந்திரி என்பது வருகிறது. அதே மாதிரி ஜெயங்கொண்டம், அரியலூர் போன்ற பகுதிகளில் இன்னைக்கு அந்த முந்திரி ஏற்றுமதிக்கான வாய்ப்பில்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே மாதிரி பல்வேறு மாநிலங்களில், குஜராத் போன்ற மாநிலங்களில், அகமதாபாத் போன்ற இடங்களில் ஜவுளி தொழில் நாடு முழுவதுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வைரங்கள், நவரத்ன கற்கள், நகைகள் இந்த இந்தி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டது எல்லாவற்றின் மீதும் இந்த வரி என்பது சுமத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு இந்தியா ஆளாகும் என்பதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பொருளாதார நிபுணர்களும் சொல்வது. ஆனால் இங்கே தோழர் பேசியதைப் போல இங்கே இருக்கிற சில நபர்கள், சில ஏற்றுமதியாளர் சங்கத்திற்குரிய சில நபர்கள் பிஜேபியுடைய நிர்பந்தத்துக்கு அச்சப்பட்டு அப்படிப்பட்ட அறிக்கைகள்லாம் விடுவதன் மூலமாக உங்களுடைய தொழிலை நீங்கள் பாதுகாக்க முடியாது. மாறாக இப்போது மத்திய அரசாங்கத்திடம் வற்புறுத்த வேண்டியது என்ன? அமெரிக்கா இப்படி அடாவடித்தனமாக நடந்து கொள்கிறது என்று சொன்னால் ஏற்றுமதிக்கான வேறு நாடுகளிலே எங்கே வாய்ப்பு இருக்கிறது என்பதைத்தான் இந்திய அரசாங்கம் யோசிக்க வேண்டும். எந்தெந்த நாடுகளிலெல்லாம் இந்த பொருட்களுக்கு கிராக்கி இருக்கிறது, எங்கே புதிதாக ஏற்றுமதிக்கான ஒப்பந்தத்தை செய்யலாம் என்பதை மாற்று வழிகளை, மாற்று நாடுகளை அவர்கள் கண்டறிய வேண்டும். அல்லது வரிகளை குறைப்பதன் மூலமாக ஏற்படுகிற நஷ்டத்திலிருந்து உற்பத்தியாளர்களை பாதுகாக்க முடியும். அல்லது ஏராளமான அநேகமாக சிறு தொழில் அதிபர்கள் எல்லோருமே கடனாளிகள் தான். ஆகவே கடன் வசூலை தள்ளி வைப்பது, வரிகளை குறைப்பது, ஊக்கத்தொகை வழங்குவதன் மூலமாக ஏற்படுகிற நெருக்கடியிலிருந்து தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்கிற முறையில் மத்திய அரசாங்கத்தை நிர்பந்தப்படுத்துவதுதான் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியிலிருந்து மீளுவதற்கான ஒரே வழியே தவிர, மாறாக நீங்கள் பணிந்து போனால் தொழில் அழிந்துவிடும், தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை இழப்பார்கள், ஒட்டுமொத்த தேசத்தினுடைய பொருளாதாரமே மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகும் என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே இந்தியாவுடைய தொழிலையும் உழவையும் தொழிலையும் பாதுகாப்பதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியாக தொழில் உற்பத்தியாளர்களோடும் தொழிலாளர்களோடும் விவசாயிகளோடும் உறுதியாக நிற்கும். மத்திய அரசாங்கத்துடைய அமெரிக்க ஆதரவு கொள்கையை அவர்கள் கைவிட்டு ஒரு சுயேட்சையான சுயசார்பான பொருளாதார வெளியுறவு கொள்கையை கடைபிடிப்பதற்கு ஒன்றிய அரசாங்கம் முன்வர வேண்டும். இந்த சுயசார்பான வெளியுறவு கொள்கை என்பதுதான் என்றைக்கு நமக்கு பாதுகாப்பானதை தவிர பாதுகாப்பானதே தவிர ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு ஆதரவாக இந்திய அரசாங்கம் இருப்பது என்பது இப்ப மோடி இப்படி ட்ரம்ப் எப்படி முதுகுல குத்துனாரோ அதே மாதிரிதான் நாளைக்கு வேற ஒரு நாட்டுக்கு ஆதரவாக இருந்தாலும் நெருக்கடி ஏற்படுகிற போது நம்முடைய முதுகிலே குத்துவார். ஆகவே எப்படி ஏற்கனவே அணிசேரா கொள்கையை இந்தியா வெளியுறவு கொள்கையாக வைத்திருந்ததோ அத்தகைய ஒரு நிலைமையை ஏற்படுத்துவது மூலமாகவும் ட்ரம்பினுடைய அடாவடித்தனத்துக்கு நாங்கள் அடங்கி போக மாட்டோம். சுயசார்பான பொருளாதாரத்தை இந்தியாவில் நிலைநிறுத்தக்கூடிய வகையில், இந்தியாவுடைய உழவையும் தொழிலையும் பாதுகாக்கக்கூடிய வகையில் இந்திய அரசாங்கம் செயல்படும் என்கிற நிலைமையை பிரதமர் மோடி அவர்களும் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அதற்கான முறையில் நம்முடைய அழுத்தத்தை கொடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.